அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் புனித Ramadan உடைய மாதத்தின் முதல் தராவீகை நாம் தொழுதுவிட்டு இங்கே அமர்ந்திருக்கின்றோம். நேரம் சற்று கூடுதலாக ஆகிவிட்டபடியால் எல்லோரும் களைத்திருப்பீர்கள். ஆகவே சில நிமிடங்கள் மாத்திரம் இன்றைய தினம் நாம் சில விளக்கங்களை சொல்லிவிட்டு நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் அதற்கான நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் தொழுகையை தொடங்கி பிறகு தொழுகையில் ஓதப்பட்ட வசனங்களுடைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளையிலிருந்து தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் கேட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித Ramadan உடைய மாதம் என்பது மற்ற மாதங்களைப் போல அல்ல. இதை நாம் சற்று கூடுதல் கவனத்தோடு அணுக வேண்டிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மாதத்தை கண்ணியப்படுத்தும் விதமாக சொர்க்கத்தை அலங்கரித்து நரகத்தை பூட்டு போட்டு பூட்டி ஷைத்தானை சங்கிலியால் பிணைத்து முழுக்க முழுக்க நன்மைகளுக்கான ஒரு களமாக அல்லாஹ் இந்த Ramadan உடைய மாதத்தை ஆக்கி தந்துள்ளார். காரணம், முந்திய உம்மத்துகள் எல்லாம் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து செய்த அமல்களை, அவர்கள் பெற்றுக்கொண்ட சவாபுகளை நாம் 100 வயதிற்குள் 60-70 வயதிற்குள் நாம் அந்த சவாபை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் செய்த ஏற்பாடுதான் இந்த Ramadan உடைய மாதத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருப்பது. முந்தைய உம்மத்தினருக்கு நோன்பெல்லாம் இருந்தது. கமா குத்திபா அலைக்கும் சியாம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்வது போல, உங்களுக்கு முந்தைய சமுதாயத்திற்கு நோன்பை கடமையாக்கப்பட்டது போல அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப நோன்பு என்பது முந்தைய சமுதாயங்களுக்கு இருந்தது. ஆனால் புனித Ramadan உடைய மாதம் என்பதும் அதே போல Ramadan இல் இந்த உம்மத்திற்கு வழங்கப்பட்ட பல்வேறு சலுகைகள், அவர்களின் ஒரு பரது என்பது 70 பரதுக்கு சமமானது. ஒரு சுன்னத், ஒரு நஃபில் என்பது பரதுக்கு சமமானது. யோசித்து பாருங்கள், ஒரு பரதுக்கு எவ்வளவு சவாபு கிடைக்கும். அந்த சவாபை அல்லாஹ் நாம் தொழுகின்ற சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களுக்கு தருகிறான் என்று சொன்னால் என்ன காரணம்? இந்த உம்மத்து நாளை மறுமையில் ரப்புக்கு முன்னால் வரும்போது நிறைய நன்மைகளோடு வரும். மற்ற எல்லா உம்மத்திற்கு முன்னிலையில் நம்முடைய உம்மத்தினுடைய மரியாதையும் மதிப்பும் உயர்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் செய்த ஏற்பாடு. ஆகையால் இஸ்லாமிய சமூகத்தார்களே, கொஞ்சம் கவனத்தில் வையுங்கள். இந்த Ramadan உடைய மாதத்தை சற்று கவனத்தோடு நாம் கழிக்க வேண்டும். பகல் பொழுதை நோன்பை கொண்டு கழிக்க வேண்டும் சக்தி உள்ளவர்கள். சக்தியற்றவர்கள் அவர்கள் நோன்பு பிடிக்காமல் போனதற்கான பிதியாக்களை வழங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் நோன்பு இல்லை என்பதை வெளிப்படுத்திக் கொண்டிருக்க கூடாது. பள்ளியில் வந்து தண்ணீர் அருந்துவதோ அல்லது மக்கள் மத்தியிலே நோன்பு இல்லை என்பதை காட்டிக் கொள்வதோ அல்லாமல் நோன்பாளிகளை போல் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். பகல் பொழுதிலே நோன்பை நோற்று வயிற்றுக்கும் தொண்டைக்கும் மாத்திரம் நோன்பு என்று இல்லாமல் உடலின் எல்லா உறுப்புகளுக்கும் நோன்பை நாம் உணர வைக்க வேண்டும். சஹாபாக்கள் நோன்பு நோற்றால் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், பொதுவாகவே மற்ற காலங்களிலும் நாவை பேணி பாதுகாப்பார்கள், கல்வை பேணி பாதுகாப்பார்கள். குறிப்பாக Ramadan உடைய நோன்பை நோற்றி அந்த நோன்பை பயனுள்ளதாக ஆக்குவதற்கென்றே அவர்கள் கல்வை மிகவும் பேணுதலாக வைத்திருப்பார்கள். ஆகவே நம்முடைய நோன்பை நாம் வெளி உறுப்புகளுக்கு மாத்திரம் வைத்துக் கொள்ளாமல் உள்ளுறுப்புக்கும் சேர்த்து நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை லுஹரோ அல்லது அசரோ தொழுகையினுடைய நேரம் இரண்டு நபர்கள் வந்தார்கள். நாயகத்தின் பின்னால் நின்று தொழுதார்கள். தொழுது முடித்த பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்க. ஹதீஸ்ல பெயர் குறிப்பிடப்படல. இன்ன ரஜுலைனி அத்தையா வ ஸல்லையா ஸலாத்து ஸுஹ்ரி அவில் அஸ்ர். ரெண்டு நபர்கள் வந்தார்கள், நாயகத்திற்கு பின்னால் லுஹரோ அல்லது அசரோ தொழுதார்கள். தொழுது முடித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சொன்னாங்க, அஈது வதுஅக்குமா வ ஸலாத்தக்குமா, உங்களுடைய வதுவையும் உங்களுடைய தொழுகையும் நீங்கள் திரும்ப செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். உங்களுடைய வதுவை மீட்டிக் கொள்ளுங்கள், உங்களுடைய தொழுகையை மீட்டிக் கொள்ளுங்கள், உங்களுடைய நோன்பை நீங்கள் நோன்பை போன்று கழியுங்கள், இன்னொரு நாள் அதை நீங்கள் கலா செய்யுங்கள். வதுவும் முறிஞ்சு போச்சு, தொழுகையும் பாத்திலாகி போச்சு, நோன்பும் முறிந்து போய்விட்டது. ஆனால் நோன்பு முறிஞ்சிருச்சுங்கிறதுக்காக வேண்டி போய் சாப்பிடாதீங்க. வம்தியா ஃபீ சௌமிக்குமா, உங்களுடைய நோன்பிலேயே நீங்கள் இருந்து கொண்டிருங்கள், இன்னொரு நாள் இந்த நோன்பை கதா செய்யுங்கள். இந்த ரெண்டு சஹாபிக்கு வழங்கல, நம்ம ஒன்றும் சாப்பிடல, குடிக்கல, நோன்பு முறிவதற்கு எந்த வழியும் எந்த ஒரு வேலையும் நாம செய்யல. தொழுகையை நாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால தொலைக்காட்சியிலோம், என்ன தவறு செஞ்சோம் தெரியலையே நாயகனே, எங்களுக்கு புரியவில்லை, எதனால் எங்களுடைய உதவும் புரிந்தது, எங்களுடைய தொழுகையும் புரிந்தது, எங்களுடைய நோன்பும் புரிந்தது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்தபுத்தும் ஃபுலானன், நீங்கள் இந்த மனிதரை குறித்து நோன்பை நோற்றுக்கொண்டு புறம் பேசிவிட்டீர்கள், அதனால் உங்களுடைய நோன்பு முடிஞ்சிருச்சு, யாரும் பயப்பட வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பினுடைய சவாபு முறிந்து விட்டது, நோன்பினுடைய பலன் கிடைக்காமல் போய்விட்டது என்பதை உணர்த்தும் விதமாக அப்படி சொன்னார்களே தவிர, நாம் புறம் பேசுவதால் நம்மை விட்டும் நோன்பு என்பது இல்லாமல் போகாது. ஆனால் புறம் பேசாத ஒரு நோன்பாளிக்கு என்ன சவாபு கிடைக்குமோ அது கிடைக்காது. நாம் எதுக்காக நோன்பு வைக்கிறோம் சொல்லுங்க? பரதை நிறைவேற்றுவது தான் நம்முடைய நோக்கமா? நாம பரதை நிறைவேற்றினால்தான் அல்லாஹுடைய அந்தஸ்து உயரப் போகுதா? இல்லை. நமக்கு அல்லாஹ் சில விஷயங்களை கடமையாக்கி அதன் மூலமாக நம்முடைய நன்மைகளை நாம் அதிகரித்துக் கொள்ள அல்லாஹ் நாடியிருக்கிறான். அப்படின்னு சொல்லும் போது நாம் அந்த நன்மைகளை அதிகரித்துக் கொள்ளாமல் இதுபோல பாவங்களை கொண்டு இருக்கிற நன்மையும் அழித்து விட்டால் எவ்வளவு பெரிய விஷயம். ஆகவே இஸ்லாமிய பெரியவர்களே, இன்று இரவிலிருந்து நோன்பினுடைய அந்த காலங்கள் தொடங்குகிறது. சகருடைய உணவை நீங்கள் பாங்கு சொல்லும் வரை ஒன்று கொண்டிருக்க வேண்டாம். அதே போல மகரிபினுடைய அந்த அதான் சொல்லப்பட்டு விட்டால், நீக்கிட்டு சொல்லப்பட்டு விட்டால் உடனே நோன்பை திறந்து விட வேண்டும். நோன்பை வைப்பதிலே சற்று லாஸ்ட் சமயத்தில், அதாவது பாங்கு சொல்லுவதல்ல, அது முடிவதற்கு ஒரு 10-15 நிமிடம் முன்னால் நோன்பை நோக்க வேண்டும். அடுத்த ராத்திரியிலோ அல்லது இப்பொழுது போனவுடனே சகருடைய உணவை உண்டு விட்டு படுக்கக்கூடாது. ஹதீஸிலே சகருடைய உணவு என்பது சகர் நேரத்தில் உண்ண வேண்டும். அதே போல நோன்பை திறக்கிற விஷயத்தில் நாம் தீவிரம் காட்ட வேண்டும். இதுபோல நம்முடைய அமல்களை நாம் மிகச் சரியாக ஆக்கிக் கொண்டு இரவிலே நின்று வணங்கி அல்லாஹ்வுடைய சவாபை பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் மன அமைதியோடும் இன்பத்தோடும் அல்லாஹ்வை தொழுது வணங்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக என்கிற நல்ல துஆக்களோடு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி.